இந்த இயரில் வந்து 1500 கிலோமீட்டர் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து நான் 3 shoe வந்து யூஸ் பண்ணேன். ஸோ இது வந்து இந்த 2 shoe வந்து சேமாக ஒரே டைமில் யூஸ் பண்ணேன். இந்த 2 ஷூவும் பாருங்கள் என்ன அடி அடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரன்னிங்கில் வந்து பெரிய இது கிடையாது. நான் ரீசெண்டாக தான் வந்து ஓட ஆரம்பித்தேன் லாங் ரன்லாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த 1500 கிலோமீட்டருக்கு வந்து இந்த shoe தான் வாங்கினேன். இது வந்து ஒயிட்டு, பியூர் ஒயிட் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நான் இப்போ இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணனால எங்களுடைய பிடி ட்ரெஸ் வந்து பியூர் ஒயிட் போடணும். ஸோ அதை பேஸில் வந்து இந்த shoe வந்து வாங்கினேன். இந்த shoe வந்து இது வந்து ஸ்பார்க்கோடது. இங்கே இப்போ அந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். அந்த டைமில் வந்து இது ஒரு 900 ரூபா கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து ஒரு ஏறக்குறைய வந்து அடியோ அடின்னு அடித்து தள்ளிட்டேன். ஸோ இது வந்து எங்கள் ஊர்லேயே வாங்கினது. இது வந்து வாடா அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி. இது வந்து ரொம்ப வந்து லோ கிளாஸ். பார்த்திங்கன்னா இந்த shoe வந்து இல்லாமல் நான் லீவுக்கு ஒரு டைம் வந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மாரத்தான் ஓடணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதுக்காக வந்து இந்த shoe வந்து ஹாஃப் மாரத்தான் ஓடணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் இந்த shoe வாங்கினேன். இது வந்து மொத்தமே வந்து நான் ஒரு 500 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். லீவில் இருந்தப்போ எல்லா டைமும் வந்து இந்த shoe போட்டு தான் ஓடினேன். ஏறக்குறைய வந்து இந்த ஷூவோட வேலிடிட்டியே முடிஞ்சுது. அந்தளவுக்கு வந்து தேய்மானம் பண்ண வச்சிட்டேன். நல்லா உழைச்சிது. ஏன்னா இது வந்து எனக்கு வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. யாரெல்லாம் வந்து நாம் shoe வாங்குறதுக்கு சிரமப்படுறோமோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி வாடா shoe வாங்கிக்கிறது கூட பெட்டராக தான் இருக்கும். ஏன்னா இது நல்லா உழைச்சிச்சு, வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. லாங் ரன் ஓடுறதுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஓகே, இதில் வந்து நான் முன்னாடியே சொன்ன போல் வந்து பியூர் ஒயிட்டுக்காக தான் இந்த shoe வந்து வாங்கினேன். இது வந்து ஸ்பார்க்கோடது. இந்த shoe வந்து எங்கேயும் வந்து பெருசாக கிளியில் இந்த இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. நிறையா தண்ணியிலலாம் பட்டுச்சு. அதனால் அந்த டைம்லாம் கூட வந்து இது வந்து பெருசாக எதுவும் ஆகலை. ஏறக்குறைய இந்த ஷூவில் வந்து நான் போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடிப்பேன். அந்த ஷூவில் வந்து ஒரு 400 கிலோமீட்டர் கிட்ட ஓடியிருப்பேன். இது ஏறக்குறைய என்னென்னா ஓடி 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 இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ரீசெண்டாக தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து 42 கிலோமீட்டர் வந்து ஒரு ஃபுல் மாரத்தான் ஓடினேன். ஸோ அதுவும் வந்து இந்த ஷூவில் தான் ஓடினேன். இந்த ஷூவில் வந்து இந்த ரைட் சைடு இது பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே கீழே வந்துருச்சு. இந்த இது வந்து இதுக்கு ஈக்குவலாக இப்படி இல்லை, இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இப்படி கீழே வந்துருச்சு. ஸோ ஓடும்போது என்னோடய கால் இப்படி வந்துருச்சு. இது நான் வந்து பெரிய வலியை வந்து சம்பாரித்தேன் இந்த இதில். இதில் நான் போட்டுட்டு ஹாஃப் மாரத்தான் ஓடுறப்ப எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 2:15 அதில் வந்து ஒன்று ஃபஸ்ட்டு ஹாஃப் மாரத்தான். ஸோ அது பார்த்திங்கன்னா வந்து 2:15 அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் இதை போட்டுட்டு ஓடின இது எல்லாமே வந்து 2:25, 2:24, 2:26, 2:27, 2:32, 2:34 இந்த மாதிரி தான். 2 hours 32 minutes இந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ ரீசெண்டாக லாஸ்ட்டு 50 கிலோமீட்டர் வந்து நான் இந்த புது shoe வந்து ஒன்று வாங்கினேன்.
இந்த shoe வந்து பார்த்திங்க அப்படின்னா nivia இந்த கம்பெனியோட சேர்ந்தது. இந்த shoe வந்து ரன்னருக்கு வந்து ரொம்ப ஒர்த்து அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா இந்த shoe வந்து நான் போட்டுட்டு ஓடுனதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து காலில் ரொம்ப வலியும் தெரில. இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நல்லா புஷ் பண்ணி கொடுக்குது. இங்கே இருக்கிறது வந்து நான் ஓடும்போது, ஏன்னா வேகமாக ஓடும்போது ஒரு ரிதத்தில் ஓடும்போது அது தெரியல. running முடிச்சுட்டு நான் மெதுவாக ஓடும்போது தான் தெரிஞ்சுது. அவ்வளோ புஷ் பண்ணி வந்து இது கொடுத்துச்சு. இப்போ அந்த ரெண்டு ஷூவும் போட்டுட்டு ஓடுறப்போ வந்து என்னுடைய டைமிங் பார்த்திங்க அப்படின்னா வந்து இருந்ததை விட இது வந்து ரொம்ப கம்மியான. இன்றைக்கி கூட வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் மாரத்தான் ஓடினேன். என்னுடைய டைமிங் பார்த்திங்கன்னா 2 hours 12 minutes. மற்றவங்கள பற்றி நான் கம்பேர் பண்ணல, பட் என்னுடைய இதில் பார்க்கும்பொழுது நான் முன்னாடி அந்த shoe போட்டு ஓடினப்போ வந்து 2 hours 34 32 அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 20 minutes வந்து கம்மியாச்சு. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஃபீலிங் கூட வந்து ரொம்ப கிரேட்டாக இருக்குது. பெரிய பெயின் இல்லை. அந்த கணுக்கால் முட்டி அந்த அடியில் இருக்க பெயின் எதுவுமே வந்து பெரிய பெயினே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒர்த்து அப்படின்னு நான் வந்து முழுசாக நம்புகிறேன். ஸோ இதோடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து இதுதான் அந்த கவர், இதுக்குள்ளே தான் வந்து இருந்துச்சு. இதோட ஸோ இங்கே வந்து இருக்குது அதோட ரேட்டு, கஸ்டமர் சர்வீஸ். இது வந்து ரொம்ப பிராண்டட் கம்பெனி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் running வந்து இது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொன்னாங்க. நான் வந்து நிறைய கடைகள், 3 கடைகளை பார்த்துட்டு நான் நாமக்கல்லில் வாங்கினேன். 3 கடைகள் பார்த்துட்டு அப்புறம் தான் வாங்கினேன். இதை போட்டு பார்த்தோன்னே என்னுடைய சைஸுக்கும் அதோட ஃபிட்டிங் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. அதனால் வேறு கடைகளுக்கே போகல. இதை உடனே நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1830 ரூபா போட்டிருக்கு. நான் எனக்கு வந்து 1500 ரூபாய்க்கு வந்து டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ shoe வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கணும், வலியெல்லாம் தாங்கணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா இந்த shoe வந்து ஒர்த்து அப்படின்னு சொல்லி நான் முழுசாக நம்புகிறேன். All the best.